ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து நாலாம் திருமொழி இரண்டாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கண்ணன் நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் தவழ்ந்து கொண்டிருக்கிறான் அல்லவா? தவழ்ந்து தவழ்ந்து புறப்பட்ட கண்ணன் வீட்டு வாசலையே அடைந்து விட்டான். பெரியாழ்வார் யசோதை அவன் சலங்கை ஒலியை அப்படியே பின்தொடர்ந்து வாசலுக்கு வந்து பார்த்தா திருமேனி எங்கும் புழுதியை பூசிக்கொண்டு கண்ணபிரான் விளங்குகிறான். ஒரு பக்கம் அவளுக்கு அக்கறையினால ஒரு அச்சம் வந்தாலும் கூட மறுபுறம் அந்த அழகையும் ரசிச்சுட்டு வானில் தோன்றும் இளம்பிறை சந்திரனை பார்த்தாள் பெரியாழ்வார் யசோதை. ஏ சந்திரனே, இறங்கி வந்து இந்த குழந்தையோட அழகை பார்த்துட்டு போன்னு சொன்னா, ஆனா சந்திரன் உடனே வரல. உடனே கண்ணன் கோச்சுன்னுட்டானா, என்னது இது, என்ன பார்க்கணும்னு சொல்லி எங்க அம்மா கூப்பிடுறா, எங்க அம்மா பெரியாழ்வார் யசோதை கூப்பிட்டும் கண்ணன் வரலையா? பெரியாழ்வார் யசோதைட்ட குட்டி கண்ணன் காட்டுறானா, இப்படி இப்படி காட்டுறானா, சந்திரன் இங்க வரணும், சந்திரன் இங்க வரணும், ஏன் இன்னும் சந்திரன் வரலன்னு தன் சிறு கையை காட்டி காட்டி சந்திரனை வர சொல்லு வர சொல்லுன்னு கூப்பிட்டானா. இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றா, பாரு சந்திரா, நீ எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன்னு. போன பாட்டுல நான் என்ன சொன்னேன், கண்ணன்லாம் உன்னை பார்க்க மாட்டான், நீ வேணும்னா கண்ணனை வந்து பார்த்துட்டு போன்னு சொன்னேன். ஆனா இப்ப அந்த பகவானே உன்னை கட்டாட்சித்து நீ வரலையா நீ வரலையான்னு கேட்டுக்கொண்டிருக்கிறான். பகவானே அழைத்த பின் அருளப்பாடு வா என்று கூப்பிட்ட பின் நீ அதன் பின் வராமல் இருக்கலாமா? எம்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக வா என்று பெரியாழ்வார் யசோதை மீண்டும் சந்திரனை அழைக்கிறாள். இப்ப நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். வீட்டு வாசலில் குட்டிக்கண்ணன், மாலை நேர இளம்பிறை சந்திரன் வானிலே, அருகிலே பெரியாழ்வார் யசோதை. சந்திரன்ட்ட சொல்றா, கண்ணனே உன்னை அழைத்து விட்டான் வா என்று அழைக்கிறாள். இரண்டாவது பாசுரம். என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் மஞ்சின் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. என் சிறுகுட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் மஞ்சின் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம் அந்த சந்திரனை பார்த்து, பாடுறா உன்னை யார் தெரியுமா கூப்பிட்டிருக்கா, என் சிறு குட்டன். பெரியாழ்வார் பாருங்க எவ்வளவு செல்லமா கண்ணனை கூப்பிடுறாருன்னு.
குட்டன்னா குழந்தை, சிறு பிள்ளைன்னு அர்த்தம். என் சிறு குட்டன், அவன் சின்ன சின்ன பிள்ளை. குட்டன்னாலே சின்ன பிள்ளைன்னு தான் அர்த்தம். என் சிறு குட்டன்னா சின்ன சின்ன பிள்ளை, சின்ன சின்ன கண்ணன் இல்லையா? நான் சின்ன சின்ன ஆசையோடு அந்த சின்ன சின்ன பாதத்தை பிடித்து அந்த சின்ன சின்ன கண்ணனை இவ்வளவு ஆசையோடு கொஞ்சிக் கொண்டிருக்கிறேன். என் சிறு குட்டன், என்னுடைய சிறு பிள்ளை கண்ணன், அவன் ஆசையோடு கை காட்டி சந்திரன் இன்னும் வரலையான்னு கேட்கிறான்டா. என் சிறு குட்டன், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? எனக்கு ஒரு இன்னமுது, ஓர் அதாவது ஒரு என்பது ஒரு என்று குறுகி வந்திருக்கிறது. எனக்கு ஒரு இன்னமுது, எனக்கு ஒரே இனிய அமுதம்னா இந்த கண்ணபிரான் மட்டும்தான். தேவர்கள்லாம், ஏன்னா அந்த சந்திரனை பொதுவா அமுதை பொழியும் நிலவுன்னு சொல்லுவா. தேவர்கள்லாம் பாற்கடல் கடைஞ்சு வந்த அமுதத்தை உண்பவர்கள்பா. பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, சந்திரா நீ பொழியக்கூடிய அமுதமோ உன்னை போன்ற தேவர்கள் உண்ணக்கூடிய தேவாமிர்தமோ அதெல்லாம் எனக்கு அமுதம் கிடையாது. எனக்கு ஒரு இன்னமுது, எனக்கு ஒரே ஒரு அமுதம். அது எப்படிப்பட்ட அமுதம்னா இன்னமுது. இன்னமுதுன்னா இனிமையான அமுதம்னு அர்த்தம். என்னை பொறுத்தவரை பெரியாழ்வார் யசோதை சொல்றா, எனக்கு ஒரே ஒரு இனிய அமுதம் என்றால் அது கண்ணபிரான் தான். ஏன்னா சந்திரனை அமுதை பொழியும் நிலவுன்னு சொல்றோம், ஆனா அது வளர்கிறது தேய்கிறது, எல்லா காலமும் அமுதை பொழியுமான்னு தெரியாது. ஆனா கண்ணபிரான் இருக்கானே, எப்போதும் அருள் அமுதத்தை நமக்கு பொழிந்து கொண்டே இருக்கிறான். தேவலோகத்துல ஒரு அமிர்தம் இருக்குங்கிறா, அந்த அமிர்தத்தை தேடி போய் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். எடுத்தாலும் அது பெருசா சுவையெல்லாம் இருக்காதான், வெறும் உப்புச்சாரா தான் இருக்குமா. அதுக்கு மேலேயே அதை சாப்பிட்டாலும் உடல் நோய் வேணா திரும்பி ஒழிய ஆத்மாவை பிடிச்ச பிறவி பிணி எல்லாம் தீராது. அதுக்கு மேல அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லிடுறா. ஆனா எம்பெருமான் அப்படி இல்லை, கிட்டக்கவே இருக்கிறான். எல்லோரும் போய் அவனை சேவிக்கிறோம், அவனை அனுபவிக்க முடிகிறது, எல்லோருக்கும் அருள் புரிய தயாராக இருக்கிறான். கண்ணாலேயே இந்த அமுதத்தை பருகுகிறோம், எவ்வளவு பருகினாலும் திகட்டவில்லை, அழுக்கவில்லை, அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதமாக இனிக்கிறான். இந்த அமுத பருகினால் பிறவி பிணியே போயிடுறது. அந்த அமுதம்ங்கிறது உடல் நோயை வேணா போக்குமே ஒழிய ஆத்மாவை பிடிச்ச பிறவி பிணிய போக்காது. இவன் தான் பிறவி பிணி என்ற ஆத்மாவை பிடிச்ச நோயையும் போக்குறான். அப்ப சொல்லுங்க, எது உண்மையான அமுதம்? பெருமாள் தான் அமுதம். அப்ப என் சிறு குட்டன், என் சின்ன சின்ன கண்ணன் எனக்கு ஒரு இன்னமுது, எனக்கு ஒரே அமுதம், இனிமையான அமுதம் அதுன்னா இவன் மட்டும்தான். எம் பிரான், பிரான் என்றால் பேருதவி செய்தவன். எம் பிரான் என்றால் எனக்கு பேருதவி செய்தவன். என்ன பேருதவின்னா, பெரியாழ்வார் யசோதைக்கு தான் முன்பு என்னென்ன லீலைகள்லாம் ஆயர்பாடியில போய் பண்ணானோ அத்தனை லீலைகளையும் எனக்கு பண்ணி காட்டுறானே. ஏன் பெரியாழ்வார் யசோதைக்கு மட்டும் இல்ல, நாம ஒத்தொத்தரும் சொல்லிக்கணும், எம் பிரான் துவாபர யுகத்துல பண்ண லீலைகளையும் பெரியாழ்வாருக்காக பண்ண லீலைகளையும் இன்னைக்கு நம்ம ஒத்தொத்தர் இல்லத்திலும் உள்ளத்திலும் செய்து கொண்டிருக்கிறான் அல்லவா? அந்த கண்ணனுக்கு எவ்வளவு கருணை, நமக்கு இந்த அனுபவிக்கிற பாக்கியத்தை கொடுத்திருக்கானே. ஒரு நிமிஷம் பகவான் அப்படியே கண்ணனை நினைத்து கொண்டால் நம் உள்ளத்தில் வந்து தெரிகிறான். நமக்கு ஒரு முறை நம் மனத்திரையிலே தவழ்ந்து காட்டுகிறான் என்றால் அது பகவான் நமக்கு செய்யக்கூடிய பேருபகாரம் இல்லையா? இதை இழந்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கா லோகத்துல.
இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி தான் இல்லை, எவ்வளவோ பெரியோர்கள் இதை வழங்குகிறார்கள். இதை அறியாமல் உலகியல் விஷயத்துல மூழ்கி இருக்கவா எவ்வளவோ பேர் இருக்கா இல்லையா? நம்மள அப்படி வைக்கலையே பகவான். பிரான் பேருதவி செய்து, நான் கிருஷ்ணன்னு ஒருத்தன் இருக்கேன், நான் உங்காத்து குழந்தையா வருகிறேன், நான் இதோ தவழ்ந்து காட்டுகிறேன், எனக்கு நீங்கள் தொட்டில் ஆட்டலாம், எனக்கு பாலூட்டி சீராட்டி உபச்சாரம் பண்ணலான்னு நம்மை தேடி வருகிறானே எம் பிரான். அப்ப என் சிறு குட்டன், அழகா இருக்க குழந்தை, எனக்கோர் இன்னமுது, அவன்தான் மிகச்சிறந்த இனிய அமுதம். அதுக்கு மேல எம் பிரான் எனக்கு பேருதவி செய்தவன். அந்த குட்டி கண்ணன், ஏ சந்திரா நீ பண்ண பாக்கியத்தை பாரு, தன் அவனுடைய, எங்கிட்ட சொல்லி கூட சந்திரனை கூப்பிடுன்னு சொல்ல சொல்லல, ஆள் விட்டு அனுப்பல, தன் தானே தன்னுடைய சிறு கைகளால், அவனுடைய பிஞ்சு கை, சின்ன கை பாருப்பா, என்ன என் சிறு குட்டன்னு சொல்லிட்டா இல்லையா, சின்ன சின்ன கண்ணன், அவன் என்ன பண்றானா, சிறு கைகளால், சின்ன சின்ன கையால காட்டி காட்டி, ஒரு தடவை காட்டலையா, மீண்டும் மீண்டும் காட்டி காட்டி, மேல் நோக்கி சந்திரன் சந்திரன் காட்டி காட்டி அழைக்கின்றான். அவனை வர சொல்லு வர சொல்லு. அதையும் இப்பதான் குட்டி கண்ணன் இல்லையா, ரொம்ப பேச மாட்டானா, முன்னாடி நடுவுல நிறைய பேசினான், அது வேற விஷயம், இப்ப எதுவுமே பேச மாட்டேங்கிறான். அழைக்கின்றான், செய்கையில கூப்பிடுறானா தன் சிறு கைகளால். அதனாலதான் பாருங்க வாயால அழைக்கிறான்னு சொல்லல, தன் சிறு கைகளால், தன்னுடைய சின்ன சின்ன கையால சந்திரனை காட்டுறான், வரணும்னு கூப்பிடுறான். தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். சந்திரன் வேணும் சந்திரன் வேணும்னு கேக்குறான். பகவானே கூப்பிட்டதுக்கு அப்புறம், எப்பா நீயா வர வரலங்கிறது அப்புறம், எம்பெருமான் அழைத்து விட்டால் நாம் எல்லோரும் அவன் ஆணைக்கு கட்டுப்பட்டவர்கள், இப்ப நீ வர வேண்டாமா? அதுவும் சந்திரா, அவன் எதுக்கு உன்னை கூப்பிடுறான்? வேற ஏதாவது உன்னை தண்டிக்க போறானா? அல்லது மற்ற பெருமாள் மாதிரி உனக்கு ஏதாவது கட்டளை விதிக்க போறானா? ஒன்னும் இல்லடா, எங்க குட்டி கண்ணன் உன்னை கூப்பிட்டா உன்னோட விளையாட போறான்னு அர்த்தம். கண்ணன் விளையாடவான்னு ஒருத்தனை கூப்பிடுறான்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல், உனக்கு விளையாடணும்னு ஆசை இருந்தா வா, அதுவும் யாரோடு? அஞ்சன வண்ணனோடு. அஞ்சனம்னா மையின்னு அர்த்தம். அஞ்சன வண்ணனோடு, மை போல் கருத்த நிறத்தோடு இருக்கிறானே. வெறும் மை என்றால் கருப்பு நிறம் மட்டும் இல்ல, பளபளப்பும் அவனுக்கு இருக்கு. மை எப்படி கண்ணுக்கு அழகு சேர்க்குமோ, இந்த கண்ணன் என்பவன் தான் பிரபஞ்சத்துக்கே அழகு சேர்த்து கொண்டு மைவண்ணனாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த மைவண்ணன் கூப்பிடுறான்ப்பா, அவன் திருமேனி அழகை சேவிச்சாலே அந்த குழந்தையோட விளையாடணும்னு தோணாதா? அதுக்கு மேல நினைச்சு பாரு சந்திரா, நீயோ வெண்மை நிறம் கொண்டவன், அவனோ அஞ்சன வண்ணன், ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடினா அந்த காம்பினேஷனே எவ்வளவு நன்னா இருக்கும். இந்த பக்கம் கருப்பு, இந்த பக்கம் வெள்ளை. கருப்புக்கு அஞ்சன வண்ணன் கண்ணன், வெண்மைக்கு வெண்ணிற சந்திரன். ரெண்டு பேரும் சேர்ந்தா நன்னா இருக்கும் இல்லையா? மை வண்ணமும் பால் வண்ணமும் சேர்ந்தா, பால் வண்ணம் சந்திரன், மை வண்ணம் கண்ணன். அப்போ அஞ்சன வண்ணனோடு ஆடல், ஆடல்னா விளையாடல், விளையாட்டுன்னு அர்த்தம். ஆடனா விளையாடுன்னு அர்த்தம். அங்க ஆடல் ஆட ரெண்டு வார்த்தை இருக்கும், ரெண்டுக்குமே முன்னாடி விளைன்னு சேர்த்துக்கோங்க. விளையாடல் விளையாட, அதான் ஆடல் ஆட. விளையாட்டுகளை கேம்ஸ் ஸ்போர்ட்ஸை விளையாட, if you want to play. அப்போ முதல்ல ஆடல்னு இருக்கிறதுக்கு கேம்னு அர்த்தம், அடுத்த ஆடங்கிறதுக்கு பிளேன்னு அர்த்தம். அப்போ ஆடல் ஆடனா விளையாட்டை விளையாட உறுதியேல் நீ விரும்பினால். ஆசையா இருக்கா? சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கூப்பிடும் இல்லையா, ஏய் என் கூட விளையாட வரியா கேட்கும் இல்லையா? அது போல கண்ணன் கேட்கறான்டா. நம் மொத்தத்தையும் பார்த்து கண்ணன் அழைக்கிறான், வாங்கோ என்னோட விளையாட வாங்கோன்னு கூப்பிடுறான். யாருக்குத்தான் ஆசை வராது அவனோட விளையாடணும்னு. ஏ சந்திரனே, ஆடலாட உறுதியேல், அந்த கண்ணனோடு விளையாட்டு விளையாட வேண்டும் என்று நீ விரும்பினால் மஞ்சின் மறையாதே மாமதி. சொல்லிண்டே இருக்கும்போது வானத்துல சந்திரனை காணுமா? சந்திரன் எங்கடா போச்சுன்னு பார்த்தா மேகங்கள் வந்து சந்திரனை மறைச்சுடுத்தான். அந்த மேகங்கள் மறைச்சதுனால சந்திரன் தெரியல. பெரியாழ்வார் யசோதை என்ன நினைச்சுட்டாலாம், நம்ம கூப்பிடுறோம் தொந்தரவு தாங்கலன்னு மேகத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டான் போல இருக்கு சந்திரன்னு சொல்லி மஞ்சின் மறையாதே மாமதி. மஞ்சுன்னா மேகம்னு அர்த்தம். மஞ்சின் அந்த மேகத்துக்குள்ளே மறையாதே போய் ஒளிஞ்சுக்க. ஏய் சந்திரா, கண்ணன் கூப்பிடுறான், மேகத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறியா? ஒழுங்கா தாவி குதிச்சு வந்துரு. மஞ்சின் மறையாதே, மேகத்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்காதே. மாமதி, இந்த இடத்துல மா என்றால் சிறப்புன்னு அர்த்தம். வடிவமும் உனக்கு சிறப்பா இருக்கு, குளிர்ச்சியும் சிறப்பா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கும் போது கண்ணனோட வந்த விளையாடாம எதுக்குடா மேகத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிற? மாமதி, சிறப்பான சந்திரனே, மஞ்சின் மறையாதே மாமதி, மேகத்துக்குள்ள போய் ஒளியாத. சரி வரட்டுமான்னா சும்மா வராதேன்னா பெரியாழ்வார் யசோதை ஓடிவா இல்ல, மகிழ்ந்து ஓடிவா, மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு ஆசையோடு இன்பத்தோடு ஓடிவா. ஏன்னா பகவான் கூப்பிடுறான்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒரு நிமிஷம் மனசுல கற்பனை பண்ணி பாருங்கோ, கோவில்ல பெரிய வரிசை வரிசை கட்டி கியூல நின்னுட்டு இருக்கோம். திடீர்னு பெருமாள் அர்ச்சகர்ட்டியோ ஒரு கைங்கரிய பரட்டியோ சொல்லி அங்க ஒருத்தன் நிக்கிறான் பார், நம்ம பையன் வர சொல்லுன்னு கூப்பிட்டாருன்னா அது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அது பலர் முன்பு அருளிய பாம்பனையப்பன் என்று இதை ரொம்ப அழகா நம்மாழ்வாரே பாடியிருக்கிறார். பல பேர் ஒன்று கூடி இருக்கும் போது பகவான் நம்மை தேர்ந்தெடுத்து நீ வா அப்படின்னு கூப்பிட்டான்னா அது நமக்கு பெரிய பாக்கியம் இல்லையா? அதுக்காக மத்தவாளோட நாம உயர்ந்தவா மத்தவா தாழ்ச்சி அப்படி அர்த்தம் இல்லை. பெருமாள் நம் மீது அபிமானம் வைத்திருக்கிறார்னு அர்த்தம். நம்ம ஆச்சாரியர்கள் அழகா ஒரு உதாரணமே காட்டுவார்கள். பெரிய நம்பி ராமானுஜருடைய ஆச்சாரியன், அவர் என்ன பண்ணாராம், ஒரு பெரிய கோட்டியில ராமானுஜர்கிட்ட கேட்கிறாராம், ஒரு குறிப்பிட்ட கைங்கரியம் பண்ணணும், இதை யார் செய்வார்கள்? ராமானுஜர் சொன்னாராம், தேவரீர் திருவுள்ளம் யாரை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம், நம்ம சிஷ்யர்கள் எல்லாரும் தேவரீருக்கு கைங்கரியம் பண்ண காத்துட்டு இருக்கா. அந்த சபையில பெரிய நம்பி என்ன பண்ணாராம், கூரத்தாழ்வானை கூப்பிட்டாராம். இதை செய்வதற்கு கூரத்தாழ்வான் தான் சரியான நபர்னு சபையிலே கூப்பிட்டு கூரத்தாழ்வானுக்கு அந்த கைங்கரியம் கொடுத்தாராம். ராமானுஜர் அவருக்கும் ஆச்சாரியனான பெரிய நம்பி ரெண்டு பேரும் சபையில கூப்பிடுறாருனா அது கூரத்தாழ்வானுக்கு எவ்வளவு பெரிய கௌரவம். அது போல கண்ணபிரான் கீழே இருந்துட்டு சந்திரா வான்னு உன்னை கூப்பிடுறான்னா, ஏ சந்திரா விளையாடுறதுக்கு கண்ணனுக்கு சுத்தி இவ்வளவு பேர் இருக்கும்போது அங்க உள்ள உன்னை கூப்பிடுறான்னா உனக்கு எவ்வளவு பெரிய கௌரவம்டாது, மகிழ்ந்து ஓடிவா, ஒழுங்கா சந்தோஷமா ஓடிவா என்று சந்திரனை அழைப்பதுதான் இரண்டாவது பாசுரம். என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான் அஞ்சன வண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் மஞ்சின் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. என்னுடைய சிறு பிள்ளை, எனக்கு ஒரே இனிய அமுதம், எனக்கு பேருதவி செய்த பிரான், அவன் தன் சின்ன கையால காட்டி காட்டி சந்திரனை வான்னு கூப்பிட்டு இருக்கான். இந்த மைவண்ண கண்ணனோடு விளையாட வேண்டும்ங்கிற விருப்பம் இருந்தால் மேகத்துக்குள்ள ஒளியாமல் சிறப்பான சந்திரனே சந்தோஷமா சீக்கிரம் வந்து கண்ணனோடு விளையாடு. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் my small child, my only sweet elixir, the one who has done a lot of good to me, that Krishna, the kajal colored Lord, is showing the moon with his small hands and calling you, O moon, don't hide yourself within the clouds. If you wish to play with our child Krishna, come out with joy என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி சந்திரனை கூப்பிட்டாச்சு. சந்திரன் வந்தானா இல்லையா, என்ன செய்தான்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? கண்ணன் தொடர்ந்து நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் தவழ்ந்து கொண்டே இருக்கட்டும். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் ஆட உறுதியேல் ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா.
மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடி வா.